உன்னத பாட்டு 2:2 முள்ளுகளுக்குள்ளே லீலி புஷ்பம் எப்படி இருக்கிறதோ அப்படியே குமாரத்திகளுக்குள்ளே என் பிரியமானவளும் இருக்கிறாள். அதே போல நாம உபத்திரவத்துக்குள்ள இருக்கிறோம். உபத்திரவத்தின் வழியில ஒருத்தன் நிற்கும் பொழுது நின்று வெளியே வரும்போது, உபத்திரவம் என்பது வாழ்நாள்லாம் கிடையாது. கர்த்தரை அறிகிற அறிவு வந்துருச்சுன்னா உபத்திரவம் டக்குன்னு எடுபட்டு போயிடும். ஏன் சோதிக்கப்படுறோம்? எதனால சோதிக்கப்படுறோம்? நம்மளுடைய மாம்சத்தின் இச்சை காரணமா, சுய பெருமை காரணமா? இதெல்லாம் அனலைஸ் பண்ணி ஆராய்ந்து அறிஞ்சிட்டோம்னா இந்த சோதனையில இருந்து அழகா வெளியே வந்துடும். அதனால முள்ளுகளுக்குள்ளே நீங்க எந்த இடத்துல வேலை செஞ்சாலும், இங்க ஏசாயா 48:14 கர்த்தருக்கு பிரியமானவன் அவருக்கு சித்தமானதே பாபிலோன்ல செய்வானாம். சரிங்களா? நான் இருக்கிற இடம் எப்படி, நான் இருக்கிற தெரு ஏரியா எப்படி, அதனால கெட்ட வார்த்தை பேசுறேன், அதனால தண்ணி அடிக்கிறேன், அதனால இந்த கெட்ட பழக்கங்கள்லாம் வந்துருச்சு சொல்லவே சொல்லாதீங்க. சரிங்களா? தீர்ப்பானவைகள்ல இருந்தும் நீ சுத்தமானதை பிரித்தெடுத்தா நீ என்னுடைய வாயா இருக்கிறாய். அழகா வசனம் சொல்லு. அதே போல ஏசாயால சொல்றாரு. ஏசாயா யாருன்னா ஒரு எழுப்புதலின் தீர்க்கதரிசி. ஏசாயா தேவனுடைய ரட்சிப்பை பத்தி அழகழகா பேசுவார். எரேமியா தேவனுடைய நியாய தீர்ப்பை பத்தி பேசுவார். எசேக்கியேல் தேவனுடைய மகிமை பத்தி பேசுவார். அடுத்து தானியேல் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பேசுவார். அதே போல ஏசாயா இங்க ரட்சிப்பை குறித்து பேசும் பொழுது என்ன சொல்றாரு? கர்த்தருக்கு பிரியமானவன் அவருக்கு சித்தமானதை நீங்க எங்க இருந்தாலும் செய்வீங்க. அல்லேலூயா. நான் இந்த இடத்துல சபையில மட்டும்தான் பரிசுத்தமா இருப்பேன், சபையை விட்டு இறங்கிட்டேன்னா நான் போடுற ட்ரெஸ்ஸே வேற, நான் பேசுற பேச்சே வேற, என்னுடைய சுவாபமே வேற. அப்படி கிடையாது. இங்க எப்படி இருக்கிறீங்களோ அதே போலதான் வெளியில இருக்கணும். உள்ளும் புறமும் கீழ் பூசப்பட்ட நிலை. நோவாவுடைய பேழை எப்படி தண்ணி உள்ள புகழன்னா, நோவாவுடைய பேழைக்கு வெளியிலையும் கீழ் பூசப்பட்டிருந்துச்சு, உள்ளேயும் கீழ் பூசப்பட்டிருந்துச்சு. ஆடையிலையும் சுத்தமா இருக்கணும், உள்ளத்திலையும் பரிசுத்தமா இருக்கணும். வெளியான மனுஷன் சுத்தமா, உள்ளான மனுஷன் பரிசுத்தமா இருக்கணும். அதான் தேவன் விரும்புறார். ஒரு விடுதலை எப்ப உண்டாகும்னா, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சரிங்களா? எல்லா காலத்திலையும் நம்ம பார்க்கலாம். இந்த காலத்து பிள்ளைங்க கெட்டு போச்சு அப்படின்னு இந்த 2025 சொல்லுவாங்க. 1950லயும் அதான் சொல்றாங்க, இந்த காலத்து பிள்ளைங்க இப்படி இருக்குது. எந்த காலத்துலயும் 1000த்துலயும் அப்படிதான் சொல்லியிருப்பாங்க. அது நோவா காலத்துலயும் அப்படிதான் இருந்துச்சாம். காலத்துக்கு காலம் இதே தான். இந்த காலத்து பிள்ளைங்க அந்த காலத்து பிள்ளைங்க மாதிரி இல்லை. காலத்துக்கு காலம் மோசமா தான் இருக்கும். அந்த மோசமான காலத்துல நீங்க நல்ல பிள்ளைகளா இருக்கணும். அல்லேலூயா. நான் நல்ல பிள்ளையா இருக்கணும். நான் நல்ல பிள்ளையா இங்க இருக்கிற உபதேசிக்கிறேன்னா முதல்ல நான் ஒழுக்கமா இருக்கணும். சரிங்களா? நான் இங்க இருந்து அப்படி வீரவேசமா பேசுனா என் மனைவி பார்ப்பாங்க, ஆஹா அதனால எனக்கு பயம் இருக்கும். நான் முடிந்த அளவுக்கு உண்மையும் உத்தமமா நடக்கணும் அப்படின்னு பிரயாசப்படுவேன். அப்படின்னு அந்த பிரயாசத்தை ஆசீர்வதிக்கிறது யாரு? கர்த்தர் தான். அதனால இங்க பிரசங்கிக்கிறேன்னா சரியானது செய்யும் பொழுது கேட்கிற நீங்களும் அதை சரியாக செய்யும்படி இருப்பீர்கள்.